நேரத்துல நாம் தமிழர் மட்டும் தைரியமா நிக்கிறாங்க. இடைத்தேர்தலில் வந்து நாம் தமிழர் திமுக நேரடியாக
ஆனா தேர்தலில் நிற்பது தைரியம் என்கின்ற வார்த்தை இல்லைங்க. அதுதான் நான் சொன்னேன். பாரதிய ஜனதா கட்சி ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருந்து, ஜார்க்கண்ட்ல இருந்து, வடகிழக்குல இருந்து தன்னந்தனியாக எல்லா இடத்துலயும் நிக்கிறோம். தேர்தலில் எங்களுடைய தொண்டர்கள் நக்சலைட்டுகளால, மிலிட்டன்டால கொல்லப்பட்டிருக்கிறார். அப்படி இருந்து தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கையை தேசிய தலைமை ஏற்று, தமிழகத்தினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஏற்று நம்முடைய தலைவர்கள் அங்கிருந்து அனுமதி கொடுக்குறாங்கன்னு அவர்களுக்கும் தெரியும். தமிழக மக்கள் இதை உணர்ந்து இந்த முறை தேர்தலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார்கள் என்று. ஆனால் இந்த தேர் தேர்தலில் ஒரு ரொட்டீன் ப்ராசஸா நாமளும் நிக்கணும் அப்படின்னு நாங்க நிக்க விரும்பல. இன்னொன்று, தேர்தல் ஒரு கட்சி நின்றால் தான் ஜனநாயகம் முழுமை பெறும் என்பதை நாங்கள் நம்புறோம். அதனால் இது எந்த விதத்துல தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்துவாங்கன்னு தெரியும். மாநிலத்தினுடைய அதிகாரிகள் முழுமையாக தேர்தல் ப்ராசஸ்ல இன்வால்வ் ஆகிறாங்க. மாவட்டத்தினுடைய ஆட்சியரும் மாவட்டத்தினுடைய காவல்துறை அதிகாரியும் தான் அதை நடத்துறாங்க. வெளியிருந்து ஒரு பாராமிலிட்டரி போர்ஸோ, ஒரு சிஆர்பிஎஃப்ஓ, சிஐஎஸ்எஃப்ஓ, வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிகள் வந்து கண்காணிக்கக்கூடிய தேர்தலாக இடைத்தேர்தல் இருப்பது இல்லை. அதனால் நான் ஏற்கனவே சொன்னது போல தமிழகத்துல முதலும் கடைசியுமாக அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய தேர்தலாக இது இருக்கும் என்று நம்புகின்றோம். இது சாதாரண மக்கள் நீங்க சொல்றது போல பேசும் பொருள், எதுக்கு இத்தனை கட்சி புறக்கணிக்கிறாங்க, என்ன நோக்கம் என்பது ஒரு பேசும் பொருளாக மாறட்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நேர்மையான முறையிலே நடக்கட்டும் என்பது எங்களுடைய ஆசை.
திமுக.
bjp நிலைப்பாடு சார், ஜனநாயக ரீதியான.
சொல்றாங்கன்னா எங்களுடைய தொண்டர்களை பொறுத்தவரை, தேசிய ஜனநாயக கூட்டணி தொண்டர்களை பொறுத்தவரை, அவங்க தேர்தலில் யாரெல்லாம் துஷ்பிரயோகம் பண்றாங்களோ பாக்குறாங்க. அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. யாரையும் வாக்களிக்காதீர்கள் என்று நாங்கள் கட்டாயப்படுத்த போவது கிடையாது. நிறைய ஆப்ஷன் அவங்களுக்கு இருக்கு. அவர்கள் மனசாட்சிப்படி அந்த முடிவெடுப்பாங்க.
தந்தை பெரியார் விவகாரத்துல வந்து.
பாரதத்தையும் பாரதத்தையும் தேசிய அமைப்பையும் வந்து அஹ், முதல்வர் வந்து நிராகரிக்கிறாங்க அப்படின்னா இதற்கு இந்த ஆணவம் வந்து நல்லதல்ல அப்படின்னு சொல்லி ராஜபவன்ல இருந்து ஆளுநர் கொடுத்திருக்காரு.
இன்னைக்கு ஆளுநர் அவர்கள் கடுமையான வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதாவது ஒரு அகங்காரம், இது நல்லதல்ல அப்படிங்கிற வார்த்தை வந்து ஆளுநர் என்னை பொறுத்தவரை கடுமையான வார்த்தை. ஆனா ஆளுநர் அந்த வார்த்தையை பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்திற்கு எதற்காக தள்ளப்பட்டார் என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும். ஒரு முன்னாள் அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, முதலமைச்சர் மட்டும் கண்ணை காட்டியிருந்தா ஆளுநருடைய சட்டையும் பேண்டையும் கழட்டி டிரவுசரோடு நடக்க விட்டிருப்போம். இது திமுகவினுடைய ஒரு முன்னாள் அமைச்சர் உதித்திருக்கக்கூடிய பழமொழி. ஆளுநருக்கு எதிராக ஆபாசமான கோஷங்கள், சென்னை முழுவதும் ஆளுநருக்கு எதிராக சுவரொட்டிகள், இதெல்லாம் திமுக ஆளுங்கட்சி சொல்றாங்க.
இதற்கு முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் முதலமைச்சர் ஊக்குவிக்கிறார். நியாயப்படி அந்த முன்னாள் அமைச்சர் இது போன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியதற்காக கட்சியிலிருந்து குறைந்தபட்சம் அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கி இருக்க வேண்டும். முதலமைச்சர் ஊக்குவிக்கிறார் தான் அர்த்தம். அதைத்தான் ஆளுநர் அவர்கள் குழந்தைத்தனம் என்று சொல்லுகின்றார். தமிழகத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கப்பட்ட திமுக அவங்க சொல்றாங்க. ஆனா அவர்களுடைய நடவடிக்கை என்பது ஒரு குழந்தைத்தனமாகத்தான் இருக்கு. ஆனால் ஆளுநர் அவர்கள் சொல்லியிருப்பது சரியே, அதுல எந்த தவறும் இல்லை. ஆளுநர் இது போன்ற ஒரு கடுமையான வார்த்தையை பயன்படுத்துவதற்கு திமுகவே அந்த களத்தை கொடுத்துட்டாங்க. அதனால்தான் ஆளுநரை பொறுத்தவரை சரியாகத்தான் பேசியிருக்கிறாங்க. இனியாவது திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். மிச்சத்தை விடுங்கண்ணா, ஆளுநரை குற்றம் சொல்றீங்களா? குற்றம் சொல்லுங்க, தவறு கிடையாது. ஆனால் நீங்கள் பயன்படுத்தி இருக்கக்கூடிய வார்த்தைகள் இந்த முறை எல்லையெல்லாம் தாண்டி ஆபாசத்தை நோக்கி, அருவருப்பை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது.
கோவையில வந்து.